ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்ப நம்ம பாக்குற பொருள் எல்லாமே இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே ஒரு மூடு மந்திரம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் கேட்டிருந்தார்.
சரி. ம்.
இப்ப நான் எதையுமே வந்து முழுமையான விஷயமா நான் பாக்குறேனா, இல்லைன்னா ஒரு திரைய வச்சு நான் திரையை மட்டுமே பாக்குறேனா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாருங்க.
இப்ப திரை அப்படின்னா பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எதை தான் நம்ம பாக்குறோமோ இதை ரயிலுன்னு நம்ம நம்புறோம்.
ஆமா,
இது இப்படிதான் இருக்குதுன்னு நம்ம சொல்றோம். காரணம் என் கண்ணுக்கு அதான் தெரியுது.
கண்டிப்பா. ஆமா.
பிளஸ் ஏற்கனவே எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ண அப்படிதான் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, இப்போ இந்த ஸ்டாண்டு நிக்குது, இது ஸ்டாண்டு இப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இதை வந்து வார்த்தையா உச்சரிச்சு இதை செயலை இப்போ ஒருத்தர் செஞ்சார் பாத்தீங்களா, அவர் செஞ்சவர் இதுக்கு ஒரு ஒரு வார்த்தையா கொடுத்து இது ஒரு வடிவத்தை கொடுத்துட்டாரு. இப்போ வடிவத்தை கொடுத்து இன்னைக்கு இது ஸ்டாண்டு, யாரு கேட்டாலும் ஸ்டாண்டுங்க இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
இது உண்மையிலே ஸ்டாண்டு தானா
அப்படின்னு கேட்டா, ஆமா
அப்படின்னு ஒரு கொஸ்டின் இதுல. இந்த கொஸ்டின் மார்க்குக்கு நீங்க ஆன்சர் சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தா தெரியுது, சொல்லவும் செய்யறாங்க, பேரு இதுதான், அப்ப ஸ்டாண்டு தான்.
ஆமா
இப்ப இது வந்து நீங்க வந்து சரிதான் அப்படின்னு நீங்க நம்புறீங்கன்னா, நீ பார்த்ததுனாலையும் சொன்னதுனாலையும் அது நீ கேட்டதுனாலையும் நீ ஆமா நம்புற.
ஆமா,
ஆனா உண்மை அதுதான்றது உங்க யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா.
உண்மைதானே? இந்த கன்னடம் இங்க எல்லாத்துலயும் இருக்குது. இப்ப நான் எல்லாத்துக்கும் உயிர்னு ஒரு விஷயத்த நான் மென்ஷன் பண்றேன். எல்லாத்தையும் உயிரா பாருங்கன்றேன். இப்ப இதை உயிரா பாருங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணும்? எங்களை பொறுத்த வரைக்கும் உயிர்னா அசையணும், புரியுதா?
இது வந்து ஆமா ஆமா,
அசைவு இருந்தாதான் அது உயிர். அசையாத ஒரு பொருள் நம்ம உயிரா ஏத்துக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
காரணம் எனக்கு தெரியல, உண்மைதானே? ஆனா நான் எல்லாம் செய்யறேன்.
இப்ப நான் வந்து அசைறேன், எல்லாம் அசைறேன்றேன்.
ஆனா இதே விஷயத்த எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, உயிர்ன்றது எல்லாமே குறிக்கக்கூடியதுதான் சொல்லியிருக்கிறாங்க. நீக்கமற நிறைஞ்சிருக்கான் இறைவன்ற ஒரு வார்த்தை இருக்குதுங்க எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா.
இப்ப இறைவன்னா உங்களை பத்திர உயிர்னு ஒரு விஷயம் இருக்குது, இருக்குதானே? இறைவன்னா உயிர்ன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது இப்ப எல்லாத்தையுமே நீக்கமற நிறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இப்ப எல்லாத்துக்குள்ள என்ன அர்த்தம்? நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு தரத்துக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் தான் நிறைஞ்சிருக்குது, ஜீவராசிக்குள்ளதான் நிறைஞ்சிருக்குது, உண்மைதானே அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளயும் இருக்குது.
நம்ம பாக்குற எல்லாத்துலயுமே இருக்கு.
ஆமா, நீங்க எதெல்லாம் பாக்குற, எதெல்லாம் கேட்கற, எதெல்லாம் நீ தொடுற, எதெல்லாம் நீ உணர்ற, எதெல்லாம் நீ சாப்பிடுற, எதெல்லாம் ருசி, இதெல்லாமே உயிரா தான் இருக்குது.
நிச்சயமாங்க.
இப்ப இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண உங்களால புரிஞ்சுக்க முடியுமா?
ப்ரூஃப் தான் கேட்கணும்.
ஆமா, ப்ரூஃப் கேட்பீங்க. இப்ப இந்த ப்ரூஃப் கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா எனக்கு தெரியல, அதனால இப்ப இதுக்கு பேர் திரை.
இதுதான் மறைப்பொருளான திரை.
ஆமா, இதுதான் மறைப்பொருளான திரை. இப்ப நீ ஒண்ணு நான் சொல்றேன், இப்ப எனக்கு தெரிஞ்சுச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், ஏன் கேட்கும் போது ஒத்துக்க மாட்டேற?
நான் அதை பார்க்கல.
நீ பார்க்கல, நீ அதை கேட்கல, நீ அதை உணரல, அதனால ஏத்துக்க மாட்டேன். அதை நீ உணரணும், ஏத்தணும், நீ என்ன பண்ணணும்?
நீங்க சொல்றது செய்யணும்.
செய்யணும். சொல்றதை முதல்ல ஏத்துக்கணும், கேட்கணும், நம்பணும், செய்யணும்.
கண்டிப்பா. உண்மை.
அப்போ உங்களுக்கு அந்த திரை விலகும். ஏன்னா திரை நீங்கணும் அப்படின்னா நீங்கணும், நீ ஆசைப்படணும். நான் நீங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நீ எல்லாத்தையும் கேட்கணும்னு அர்த்தம், செய்யணும்னு அர்த்தம், ஏத்துக்கணும்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
நீ செயல்பாடு படுத்தணும். அப்ப நீ விளக்கத்துக்கு ரெடியா இருக்கிற திரை வேலைக்கு நீ வச்சுதான் பார்க்கலாம்னு அர்த்தம். நான் முன்னாடி நான் ஏன் கேட்கணும், நான் ஏன் செய்யணும், எனக்கு தெரியாதான்னா உனக்கு தெரியலன்னா தான் நீ கேட்கற.
ஆமா, தெரிஞ்சிருந்தா கேட்க மாட்டோம்.
தெரிஞ்சுன்னு கேட்க மாட்டீங்க. நீ ஒரு கேள்வி கேட்கறதுக்கு காரணம் தெரியலன்னா கேட்கறேன். தெரியலன்னு கேட்டேன்னா சொல்றதை ஏத்துக்கணும், செய்யணும், நம்பணும்.
ஏன்னா என்கிட்ட அந்த கேள்வி இதுக்கான பதில் இல்லை. ஸோ அப்ப அதை ஏத்துக்கணும் அதை.
இல்ல. ஆமா, நீ முதல்ல ஏத்துக்கணும்.
ஆமா, ஏத்துக்கினாதான் அதுக்குள்ள பயன்பட முடியும்.
நீ பயணப்பட முடியும். நீ அதை பயணப்பட்டுனா பயணன்றதுனா நான் சொல்றதை கேட்பேன், என்ன நான் பொருளையும் பார்ப்பேன், நான் என்ன வழிமுறை நான் சொல்ற வழிமுறை கூட பயணப்பட்டு. அப்ப நீ பயணப்பட்டு போனா நான் ஒரு அதுக்கான வழிமுறையை சொல்லி சொன்னா, அப்புறம் ஒரு அதுக்கு கேள்விக்கு பதில் சொன்னா, அந்த பதிலை நீ அப்படியே வச்சு நீ பயணப்பட்டுட்டேன்னா அந்த பதிலை நீ கேட்ட கேள்விக்கு ஒத்து பார்க்கும்போது உனக்கு புரிஞ்சுடும்.
கண்டிப்பா. நிச்சயமாங்க.
இப்போ உனக்கு ஒரு பக்குவம் வரும். இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாத்துக்குள்ளேயும் அடக்கமா இருக்குது. நீ பாக்குற பொருள் எல்லா பொருளுமே நான் உயிரா இருக்குதுன்றேன். நீங்க கேட்டா இல்லைன்னு.
ஆமா, இல்ல அசைது மட்டும் உயிரா இருப்பேன், அசையாததை உயிர் இல்லைன்னு சொல்லுவாங்க.
இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? மாசம் நான் உயிர்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இதே ஒரு விஷயத்த சயின்டிஸ்ட் சொல்றான், 99% இங்க எல்லாமே ஒளியால் இருக்குதுன்றான்.
ஆமாங்க.
சொல்றானா?
ஆமா,
அதை நம்புறீங்களா?
ஒரு கொஸ்டின் மார்க்லயே போகிறாரு.
கண்டுபிடிச்சே சொல்றாரு, கண்டுபிடிச்சே சொல்றாங்க, அறிவியல் சொல்லுது, ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. ஏன் நம்ப மாட்டீங்க? என்ன காரணம்?
ஒரு கொஸ்டின் மார்க்லயே தான் வச்சிருக்கேன்.
இதுல கொஸ்டின் மார்க் இல்ல, ஒரே விஷயம் தான். உங்களை சுத்தி இருக்கிற சூழலை டைட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, உங்களால அதுக்குள்ள போறதுக்கு நேரம் இல்லை.
உண்மை
நீங்க சும்மா கேக்குறீங்க, கேட்டாலும் அதுக்குள்ள முழுமையா போய் நம்மளுக்கு இருக்கிற வேலையை பாக்குறதுக்கே முடியலங்க. ஏன்னா இந்த நீ சொல்ற பாரு, இந்த சிந்தனையே ஒரு மறைப்பு, இந்த யோசனையே ஒரு மறைப்பு.
உண்மைங்க.
இப்ப சிந்திக்கிறது சரின்னு சொல்லுவோம், இருக்கிற வேலையை பாருங்க நாளைக்கு பத்தி வேலை. ஏன்னா நீ சிந்திக்க வந்தவன், தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தவன், உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து மறைப்பு நீக்கிக்கிட்டு வெளியே போறதுக்கு வந்தவன். நீ மறைப்பு மேலேயே மறைப்பை போட்டுக்கிறீங்க.
அந்த மறைப்பு தீர்க்காத போட்டோம். கண்டிப்பா
யாரா சொன்னாலும் அதை கேட்கவும் மாட்டீங்க. நீங்க அதுக்குள்ள ஒரு சிந்தனை வந்தா கூட சிந்தனை எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு தயாரா இல்லை. காரணம் அந்த அளவுக்கு ஒரு சூழலை டைட் பண்ணி வச்சுருக்கிறீங்க. இதெல்லாமே மறைப்பு தான். நீங்க நீ டைட் ஆயின்னு போற சூழ்நிலை தானே.
நாளுக்கு நாள் டைட் ஆயிட்டே போயிருக்குங்க.
நீங்க மறைப்பை நீங்களே யோசனை, ஒரு சயின்ஸ் சொல்ல மாட்டீங்களே. அப்ப சயின்ஸ் சொல்லி நீ நம்ம என்ன பண்ணணும்? உன் கண்ணோட்டத்தை மாத்திக்கணும்.
நிச்சயமா.
விஷயம் ஒரு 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 பொருளை பாக்குற விதத்தை மாத்தணும். ஒரு சத்தம் கேட்கணும்னா சத்தத்தை ஒரு சில விஷயமா பிரிச்சு கேட்கறது ஒரு பக்குவத்தை நீ கொண்டு போகணும்னு ஆசைப்படணும். இது சத்தமா, காத்துன்னா அதுக்கு என்ன பொருள், நீருக்கு என்ன, அது எல்லாத்தையும் கொஞ்சம் யோசனை பண்ணணும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொன்ன பார்த்தீங்களா, இப்ப நான் காக்கா வந்து நம்ம பறக்குதுன்னு சொல்றோம்.
கண்டிப்பாங்க. ஆமா
இப்ப பறவை பறக்குதுன்ற, நான் கிட்ட மிதக்குதுன்றேன்.
ஆமாங்க.
நான் சும்மா நான் வந்து மிதக்குதுன்றேன், நீ பறக்குதுன்ற. நீ பறக்குதுன்றது சரியா, மிதக்குதுன்றது சரியா?
மிதக்குதுங்கிற.
மிதக்குதுன்றது சரி, அதை உங்களால ஏத்துக்க முடியுமா?
ம்.
ஏன்னா உனக்கு அந்த அறிவுக்குள்ள நீ போல. இப்ப இது மிதக்குதான் நீ கன்ஃபார்ம்னா நான் சொல்றது செய். நான் மிதக்குன்னு சொல்றேன் பாரு, அது மிதக்குதாமே அப்படின்ற விஷயத்துல யோசிச்சு பாரு, சிந்திச்சு பாரு, ஒரு யூடியூப்ல ஏதோ வந்து நீ போட்டு பாரு. அதை நீ எல்லாம் பண்ணா அதுக்காக தான் சொல்லுவது, ஆமா தான் சொல்லும்.
நிச்சயமா.
ஏன்னா இங்க ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலுக்கு மேல அது நீந்துது, அதுக்கு பேர் மிதக்குதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
உண்மைதானே? இப்ப அது அப்பதான் அது மிதக்குது, அது மிதக்குதுன்னு அர்த்தம். இப்ப இதே தான் ஒரு தண்ணி இருக்குது, தண்ணி நீ பார்த்தல, தண்ணி பேர் ஆற்றல் தான்.
ஆமாங்க.
இப்ப தண்ணியில மீன் என்ன பண்ணுது?
நீந்து.
நீந்துது. புரியுதா? இப்ப அது நீந்துதுன்னு சொன்னேன், அந்த ஆற்றல் தண்ணியா இருந்தாலும் அது நீந்துதுன்னு சொன்னேன், உண்மைதானே?
உண்மைதான்.
தண்ணியில நீ பறக்குதுன்னு சொல்லியிருப்ப,
கண்டிப்பா பறக்குன்னு சொல்லியிருப்பேன்.
நீ பறக்கம் தான் சொல்லியிருப்ப. ஆனா அது பறந்தாலும் நீர் இல்லைனாலும் அங்க ஆற்றல் இருக்கதான் செய்யும். ஏன்னா இங்க ஆற்றல் இல்லாத ஒரு இடம் கிடையாது.
நிச்சயமாங்க.
ஏன்னா ஆற்றல்ன்றதுக்கு பேர் ஒண்ணுமே இல்லை, காற்றுன்னு உங்களுக்கு பொறுத்த ஒரு பொருள் காற்றுன்னு பேர் தெரியல உங்களுக்கு, காத்துக்குதுன்னே அந்த பேர் ஆற்றல் தான்.
ஆமா.
அதீதமானதான் காத்து.
இல்லைன்னா அது ஆற்றல்.
அது ஆற்றல் தான், அது வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இதை உன்னால எக்ஸ்பிளைன் பண்ண புரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா எந்த ஒரு பொருளும் பாருங்க, ஒரு அழுத்த அழுத்தி எகிரி அந்த காக்கா வந்து அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணி அது ரெக்கை ஆட்டும். அது ரெக்கை ஆட்டும் போது என்னன்னா அந்த ஆற்றல் ஆட்டி ஆட்டி அந்த ஆற்றல் மேல அழுத்தி அது பறந்து பறந்து மேல போய் அந்த இடத்துலயே சேக் பண்ணி ஆடும். அதில் தான் அது பறக்குது.
உண்மை.
எதுவுமே இல்லாத இடத்துல எந்த ஒரு பொருளும் பறக்க முடியாது.
பறக்காது.
சொந்த பொருள் இதுதான் ரியலிஸ்டிக்.
உண்மை.
இப்போ ஒரு பேப்பர் இருக்குது, அந்த பேப்பர் கீழே இருக்கும், சும்மா காத்தச்ச பேப்பர் மேல பறக்கும் பாத்தீங்களா?
ம். ஆமா ஆமா.
சேம் தான் அது. இப்ப அந்த பறவை பறந்ததும் ஒரே ப்ராசஸ் தான்.
ரெண்டு ப்ராசஸும் ஒரே தான்.
இது அளவுக்கு மீறி ஆற்றல் பண்ண இந்த ரெக்கை எல்லாமே இது பறக்குது. அளவா ஆற்றல் இருக்கிறதுனால இது அசைஞ்சு பறக்குது.
உண்மைங்கய்யா.
இது அளவுக்கு மீறி காத்தடிட்டுமே அந்த பறவை வந்து அசைக்க அசைக்காது ரெக்கைய, பிளைனா போகும்.
அப்படியே பிளெயினா போகும்.
அது பட் பிளைன் மாதிரி போகும். ஏன் போச்சுன்னா ஆற்றல் அதிகமாகுது, அதை நான் ஆட்டணும்னு அவசியம் இல்லை, அது மேலேயே அது டிராவல் பண்ணி போயிடும்.
ஆமா ஆமா. அந்த ஆற்றல் மாதிரி அழகா டிராவல் பண்ணிட்டு
அதை குறைய குறைய ஆட்டியே ஆகணும்.
கண்டிப்பா.
அப்பதான் அது இறங்கவும் முடியும், ஏறவும் முடியும்.
உண்மைங்கய்யா.
முக்கியமா ஏறுறது இறங்குறதுல அதை ஆட்டி தான் ஆகணும்.
நிச்சயமா.
இப்ப மீனும் அப்படிதான். இப்ப மீன் நீ இப்ப நீ தண்ணில நீ நீச்சல் அடிக்கிறப்ப நீந்த போறேன்னா எகிரி குதிக்கணும், குச்சி நீ ஆட்டினே இருக்கணும்.
ஆமா, அதோட துடிப்பை ஆட்டிட்டு
ஆட்டினா நீ ஆட்டினா இருந்தா அங்கேயே நிப்ப. நீ விட்டு பாரு, ஆட்டோமேட்டிக் உள்ள போயிடுவ.
கண்டிப்பா.
நீ திருப்பி மேல வரணும்னா திருப்பி சேக் பண்ணு, நீ மேல வந்துருவ. இதே கான்செப்ட் தான் பறவை பண்ணும். புரியுதுங்களா? இதே இப்ப இது என்னன்னா அங்க ஆற்றல் இருக்குது.
உண்மை உண்மைங்க.
இப்ப இந்த ஆற்றல் இருக்குதுன்றது உங்க எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் இங்க எவ்வளவு மீடியாஸ் வந்து எல்லா அறிவுல எல்லாமே பேசுது தெரிஞ்சு அது அவ்வளவு பேசினா கூட ஏத்துக்க முடியல.
அது எப்படி அப்படின்ற மாதிரி.
காரணம் ஒரே விஷயம் தான். அதான் சொன்னல, உங்களை சுத்தி ஒரு சூழல் டைட்டா போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் சிந்திக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைங்க, எங்களுக்கு டைம் இல்லைங்க, நாங்க எப்படி சிந்திக்க. இது சிந்திச்சீங்கன்னா தான் உங்க மாற்றம்
இல்லைன்னா அப்படியேதான் போகணும்.
முன்னாரமா போலாம். இந்த சிந்தனைக்குள்ள நீ போகணும் அப்படின்னா இந்த சிந்தனைக்குள்ள அவசியத்துல போக முடியாது. இதுக்கு போன ஒரு அன்புன்ற ஒரு செயலை செய். திரைன்னா என்ன, மறைப்புன்னா என்ன, எல்லாத்தையும் பார்க்கிற விதம் எல்லாத்தையும் மாறும். ஏன்னா இங்க வந்து உயிரை யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
உயிர்ன்ற பொருளை யாரும் பார்க்க முடியாது. இப்ப அந்த விஷயத்தை என்னால பார்க்க முடியாது, நான் பாக்குறேன்.
உண்மை.
நான் நிறைய விஷயத்தை இப்ப இந்த உயிர்னா ஒரு விஷயத்தை என் கண்ணு நேரம் ஒரு ஒளி வந்து தோன்றி மறையுது, நான் பாக்குறேன். ஒரு ஒளி வந்து ஆடுது, நான் பாக்குறேன். இப்ப இதை ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன், இந்த மாதிரி என்னால முடியுதுன்னா எல்லாத்தாலும் முடியும். அவ்வளவுதான். இப்ப நான் அதை நான் பாக்குறேன்.
கண்டிப்பாங்க.
இப்ப நான் பேசுறேன் பாத்தீங்களா, அது என்னோட உணர்வு பூர்வமா நான் உணர்ந்து பேசுனது. இப்ப நான் பாக்குற விஷயத்தை, ஒரு ஒளி வந்து ஆடுது, அந்த ஒளி ஆட்டத்தை நான் பாக்குறேன், அது நடன மாதிரி இருக்குது, ஆடினே இருக்குது அந்த ஒளி நான் பாக்குறேன். இன்னும் அது எப்படி ஆடுது புரியலையா, எங்க ஆடுது, யாரை கேட்டா தெரியலன்றான், என் கணக்கு தெரியுது. ஆனா இந்த மாதிரி சன்மையில இருக்கிற நிறைய பேர் கேட்டா அவங்க ஒரு விஷயம் தெரியும், ஏன்னா அவ்வளவு சொல்றாங்க. மீதி பேர் கேட்டா தெரியலன்றான். அவனுக்கு எப்படி தெரிஞ்சு உனக்கு ஏன்னு தெரியல? ஒரே விஷயம், அவன் செஞ்ச செயலுக்கும் ஒரு செஞ்ச செயலுக்கும் வித்தியாசம் இருக்குது.
உண்மை.
நீ நார்மலா இருக்கிற, அவன் ஒரு அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள கொஞ்சம் போறான். அந்த ஒரு அந்த அன்பு கொண்டு போகும்போது ஒரு சில விஷயம் வெளிப்படுது.
அந்த அன்பு கொண்டு போகும்போது வர்றது. நிச்சயம்.
அப்போ அவன் வெளிப்பட்டு அவன் கண்ணுக்கு எப்படி தெரியுது? உன் கண்ணுக்கு ஒண்ணு தெரியவே தெரியாத பொருள் அவனுக்கு எப்படி தெரியுது? அப்ப அவன்கிட்ட மறைப்பு நீங்குதுன்னு அர்த்தம்.
உண்மை.
அதனால அவன் ஒரு பொருளை பாக்குறான்னு அர்த்தம். இப்ப நான் சொல்றேன், உயிர்ன்ற விஷயத்தை நீங்க எல்லாரும் பார்க்கவும் முடியாது சொன்னீங்க. நான் அதான் என்ன சொன்னேன், நான் எல்லாத்தையும் நான் அந்த அசைவு எல்லாத்தையும் பார்த்து எனக்குள்ள ஏற்பட்ட உணர்வு என்னன்னா, நீ எதை பார்க்கறது எல்லாமே உயிரா பாரு, இங்க எல்லாமே உயிர்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
சொல்ல புரியுதுங்களா? இப்ப நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் உயிரா பாரு. நீ உயிரா பார்க்கும்போது என்ன போகுது? ஒன்னாவது உனக்குள்ள உணர்வு தன்மை நுட்பமாகும், உங்ககிட்ட விழிப்புத்தன்மை அதிகமாகும்.
உண்மை, மிகப்பெரிய விழிப்புணர்வு. உண்மை.
இது வந்து உங்களுக்கு பெரிய நன்மை பண்ணும். நீ உயிரா பார்க்கறதுனால வேற ஒண்ணும் மனப்பொருள் அது இதுல கெட்ட ஒரு பதம் கிடையாது. முழுக்க முழுக்க நன்மை வரப்போகுது.
கண்டிப்பாங்க.
எல்லாத்தையும் அன்பு காட்ட போற, இதுல உன்னோட அறிவு ரெட்டிப்பாக போகுது, உன்கிட்ட விழிப்பு இருக்க போகுது. நீ செஞ்சா என்ன ஆக போகுது? பெரிய மாற்றம் வரப்போகுது. ஏன்னா இதை நான் பார்த்துட்டா நல்லா சொல்றேன்.
கண்டிப்பா.
இப்ப நீ அதை பார்க்கணும்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பொருளை அன்பா எடுத்து வைக்கணுங்க, அன்பா வச்சுக்கணுங்க, தூக்கி போடக்கூடாதுங்க, எல்லாத்துக்கும் உயிர் இருக்குதாங்க அப்படின்ற தன்மை நீ போ, அது அந்த மாதிரி தன்மை நீ போனாலே, ஏன்னா ஆமா உன்னோட தன்மை அந்த தன்மை தெரியும் உனக்கு.
நம்ம கையாளுற எல்லாத்துலயும் இல்ல.
அது ஒரு வாட்டி தொடர்பு தெரியும், ஏதோ ஒரு நடக்குது, என்னப்பா சொன்ன மாதிரி ஏதோ ஆகுதுப்பா அது நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாங்க.
நிச்சயமா. ஆமாங்க.
ஏன் நீ சொல்லும் போது நம்பல, சொல்லும் போது ஏதோ பண்ணுது அது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஜட பொருள் எப்படி சொல்ல முடியுது?
உயிரின்ற நுட்பமா பாக்குறதால.
ஆமா, ஏன்னா நீ உயிர், நீ சொன்னீங்களே உயிர்ல இது இருக்கிறதுல ஆக சிறந்த மனிதன் சொல்றீங்க. அப்போ அந்த மனிதன் ஆக சிறந்தவன்றத ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ண அவன் தான் சொல்லணும் முதல்ல. அவனே சொல்றான் என்னால முடியாதுன்றான், எனக்கு இது தெரியாதுன்றான், இதெல்லாம் நடக்காதுன்றான், இதெல்லாம் வந்து நடக்கிறதாங்கன்னு பேசுறான்.
நிச்சயமா.
யார் பேசுறா? மனிதனே பேசுறான்.
மனிதனை பேசுறது.
நீ இப்படி பேசாதடாப்பா, நீ வந்து மாத்தி பேசு, என்னால முடியும், நீ சொல்ற நான் ஆக சிறந்தவன் தான், நான் அன்பு துள்ள போறேன், எனக்கும் அந்த அறிவு இருக்குது, நானும் என்னாலே மாற முடியும், நானும் அனைத்து உடம்பு நானே இப்ப சொல்றதை நம்பு, போய் செயல்பாடு பண்ணு, கொஞ்சம் உள்ள இறங்கி வாங்க, ஆட்டோமேட்டிக்கா தெரியும் வந்துடும்.
கண்டிப்பாங்க.
நீங்க அதை விடுத்து இது ஆப்போசிட்டா ஒரு கமெண்ட்டை கொடுத்து, ஏன்னா எல்லாரும் பேசுறான்னு பேசக்கூடாது, உண்மைதானே?
ம்.
உங்களுக்கு வேணும்னா எல்லாரும் அப்படிதான், எதனா ஒரு விஷயத்த வேணும் அதை அச்சீவ் பண்ணா அதுக்குள்ள இறங்கி போய் அதுக்குன்னு ஒரு செயல்முறையை போய் செஞ்சுதான் அச்சீவ் பண்ணுவேன்.
உண்மைதாங்க. முழு முயற்சியோட பண்ணணும்.
ஒரு போற்றக்கூடிய நபராக்கிறோம் அவன் தான். இந்த மாதிரி கேலிக்கா பேசிக்கின்னு இதெல்லாம் ஒண்ணு நினைச்சு நீங்க சிந்திச்சுன்னு போறவங்க அப்படி கிடையாது. அவங்க நார்மலா போவாங்க. நம்மளுக்கு இருக்கிற அறிவு அவன் போறான், உனக்கு இந்த அறிவு ஒன்னா இதுக்கு நீ எதை நீ நோக்கி நீ போறியோ அது மேல ஆசைப்படு, அதை நம்பு, அதுவா நீ மாறினா கொஞ்சம் உள்ள வரைக்கும் வான் செயல்முறை வந்தீங்கன்னா பெரிய மாற்றம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இங்க எல்லா பொருளுமே ஒரே பொருளா தான் இருக்கு, எந்த பொருளும் பல வேரியேஷனா கிடையாது. அந்த வேரியேஷன் இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கிறது தான் திரை நீங்கிறதுன்னு அர்த்தம். அது நீங்கணும் அப்படின்னா நீ அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள டீப்பா வரும்போது அதை புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாங்க.
நான் சொல்றேன், இப்ப இந்த ஸ்டாண்டை பார்க்கறது ஸ்டாண்டுன்னு நம்ம சொல்றோம். நீ உன் ஆற்றல் கூடிச்சுன்னா இது வெறும் ஆற்றலாவே பார்க்கலாம், ஸ்டாண்டு உங்களுக்கு தெரியாது.
தாண்டி தெரியாது. உயிரா மட்டும் ஆற்றலா மட்டும் தான்.
ஆமா, இந்த மாதிரி பாக்குற பர்சனுங்கிறாங்க சரிங்களா?
ஆமா.
இப்ப நீ இப்ப இந்த மாதிரி பாக்குற பர்சன் ஸ்டாண்டே தெரியல, எல்லாமே ஒரு ஆற்றலா தெரியுதியா, அவர் அளவடியமா தெரியுது. எப்படி தெரியுது அவங்களுக்கு? நம்ம ஹியூமன் பீயிங் தானே.
கண்டிப்பா.
அவன் செயல்முறையில ஒரு மாற்றம், அவன் எல்லாத்தையும் அணுகிற முறையில ஒரு மாற்றம், எல்லாத்துக்கிட்டையும் அன்பை காட்டுறான். அந்த அன்பின் வெளிப்பாடு ஸ்டாண்டாவும் தெரியுது, ஆற்றலாவும் தெரியுது.
உண்மைங்க.
ஒரு அறிவியல் விஞ்ஞானி ஒரு கருவியை கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு நபரு அன்பு அதீதமாய் போய் அவர் பார்க்கும் போது ஸ்டாண்டாவும் தெரியுது, அது ஆற்றலாவும் தெரியுது. அப்ப என்ன ஆச்சு, அவரோட திரை நீங்குது, நீங்கிறதா ஒரு விஷயம் வெளிப்பட்டு தெரியுது.
உண்மை உண்மை.
இப்ப அவருன்னா அவர் உடனே பாக்குறேன், என் உடனே ஒரு மாதிரியா தெரியுதுன்றாரு. எப்படி தெரியுது? ஏன்னா அந்த ஸ்டாண்டு மாறுச்சு இல்ல, இப்ப இது ஒரு ஜனம் தானே, இது மாறாதான் பின்ன இது மாறுது.
கண்டிப்பா.
அதே அப்படின்னா என் உடலே மாறுது, ஒளி ஒளி மாறதான் செய்யும்,
நம்ம பாக்குற எல்லா கண்ணோட்டங்களும் மாறுது.
எல்லாமே மாறுது. இப்ப எல்லாரும் வந்து ஒளி தேகமா மாறினார். இது யாரும் நம்ப முடியுமா? மேக்சிமம் யாருனாலும் நம்ப முடியாது. எப்படிங்க அந்த உடலுக்கு ஒளியா இருக்கு. இப்ப அந்த ஒளி என் உடம்பு மீட் பண்ணி நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கிறேன். இப்ப நான் இதை ஏன் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் இருக்குதுன்றது ரொம்ப நம்ப வந்து செய்யுங்க. அது நடக்குது நடக்கல உங்களுக்கு ரெண்டாவது பேசிட்டு ஓரம் போடுங்க, நம்புங்க.
நிச்சயமா.
ஒரு செயல்முறை இருக்குது, அதுக்கு நான் செயல்முறையில வாங்க, வந்துட்டு அதை செஞ்சு அதுக்கப்புறம் சொல்லுங்க தெரியுது தெரியலன்னு. அதுக்கு முன்னாடி அது கமெண்ட்ஸ் அதுக்கு பெரிய இதெல்லாம் சொல்லாதீங்க.
செய்யுங்க. அன்புன்றதுக்குள்ள போ, எல்லா விஷயமும் புரிய வரும். நீ ஒன்னாவது போன இந்த மாதிரி பேச மாதிரி நிறுத்திடுவ,
ம்.
சரியான உணவு சாப்பிட ஆரம்பிச்சிருவ, சரியான பழக்கம் வந்துடும் உங்ககிட்ட, தேவையில்லாத கமெண்ட் கொடுக்க மாட்டேன், உங்கள்கிட்ட ரொம்ப விழிப்பு வந்துடும், எல்லாத்தையும் உயிரா பார்ப்பேன். இந்த ஒரு சாதனையே போதுமானது அனைத்துக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கு. வேற ஒண்ணுமே வேண்டாம். திரைன்னு நீ பேச மாட்டே, திரை நீ திரைன்னு ஒண்ணு இல்லப்பா, எல்லாமே விளக்கமா தாங்குது, இங்க எல்லாமே அதுவா தாங்குது, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
நிச்சயமாங்க.
இந்த அறிவு நீங்க பெற்றலாம். ஏன்னா இங்க திரை என்பது முக்கியமான திரை, எல்லா பொருளுக்கும் உனக்கு நீ போட்டுக்கிற பாரு திரை, இதுதான் இருக்கிறதுல பெரிய திரை.
உண்மையா அதான் பெரிய திரையே.
ஏன்னா எனக்கு தெரியாதா, என்னால முடியாதா, இந்த கர்வமும் இந்த ஆணவமும் தான் அந்த திரையா, அந்த திரையாவே இருக்கிறது இதுதாங்குது. என்னைக்கு அது உன்னை விட்டு விலகுதோ அன்னைக்கு இங்க எந்த திரையுமே இல்லை. ஏன்னா எந்த ஒரு திரையும் வெளியே போடப்படல, எதாயினும் உனக்குள்ள போடப்பட்டிருக்குது.
எல்லாமே அப்புறம் பட்டா கூட தெரிய ஆரம்பிச்சு.
ஆமா, உனக்குள்ள போடப்பட்டிருக்கிற திரை நீ நீக்கணும், நீ ஆசைப்படணும். உனக்குள்ள போடுகிற திரை தான் நீங்கவும் முடியும். ஏன்னா அதுக்குதான் உன்னால அந்த செயலை செஞ்சுக்க முடியும். ஏன்னா எதுவாயினும் பிறர் கொடுக்க உனக்கு வராது, எதாயினும் நீ தான் அதை செஞ்சுக்கணும். நன்மையும் தீமையும் உனக்கு நீ தான் பண்ணிக்கணும். உனக்கு உன் திரை விலகணும்னு நீ ஆசைப்பட்டா அந்த திரைன்றதே நீயா தான் இருக்கிற, உனக்குள்ள இருக்கிற குணங்கள் தான் அந்த திரையா இருக்கு. இப்ப இந்த குணங்கள் நீங்கணும் அப்படின்னா அன்புன்ற ஒரு குணத்தை நீ எடுத்துக்கணும் கையில.
நிச்சயமாங்க.
இல்ல அன்புன்ற ஒரு குணத்தை நீ எடுத்து பயணப்பட்டு பாரு, அதை பாவனையா செய், கற்பனை பண்ணு, அடி பண்ணி எல்லாத்தையும் ஏத்துக்கோ, அன்பா பாரு. பிறர் உயிரோட வழியை எவ்வளவு வழியில இங்க எவ்வளவு உயிர்கள் வாழ்துன்றதை கற்பனை பண்ணுங்க. உண்மையில நடக்குது, அந்த உண்மையில நடக்கிற விஷயத்த அது நம்மளா இருந்தா எப்படி இருக்கும், இல்ல நம்ம குழந்தையா இருந்தா எப்படி இருக்கும், இல்ல நமக்கா இருந்தா அதை எப்படி சரிப்படுத்தலாம், எப்படி நம்ம பண்ண முடியும், ஒரு கற்பனையாவது பண்ணு. அந்த கற்பனையவே உன் தெரிய நிற்கக்கூடிய வேலையை பாரு.
கண்டிப்பா.
வேற எந்த கொஸ்டின் போகாதீங்க, தேவையில்லாத கொஸ்டின்லாம் வரும். நம்ம கிட்ட ஒரே விஷயம் தான், எனக்குன்னு ஒரு அறிவு இல்லையா நான் சிந்திக்கிறேன். நீ உனக்குன்னு ஒரு அறிவு உனக்குன்னு ஒரு சிந்திச்சுன்னா உன் தகரத்துக்கு என்ன அதான் சிந்திக்க முடியும். உனக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, அதை கொண்டு தான் சிந்திக்க முடியும். அப்படி சிந்திக்கணும்னு பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம தன்மை ஓர வச்சு எது நீ அறிய போறியோ, எதை புரிஞ்சுக்க போறியோ, அதை சார்ந்து வர நபரோ இல்ல அதை சார்ந்து கேட்கிற சொல்லோ அதை சார்ந்து செயலை மட்டும் செய்யணும். அப்பதான் உன்னால உன் தன்மையை விட்டு வெளியே வந்து அந்த முழுமையான தன்மை புரிஞ்சுக்க முடியும். உனக்குள்ள இருக்கிற திரையை நீ நீக்கிக்க முடியும்.
நிச்சயமா.
அதை விடுத்து நீ எனக்குள்ள இருக்கிறது சரிதான், எனக்கு தெரியாதா, எனக்கு புரியாதான்னு நீங்க சொன்னீங்கன்னா இதே போல தான் எல்லாரும் சொல்றான். ஒரு குடிகாரன் சொல்றான், ஒருத்தர் திருடவன் சொல்றான், ஒருத்தர் தப்பு பண்றவன் சொல்றான், ஒரு நோயாளி கூட சொல்றான், எல்லாருமே சொல்றான் அந்த வார்த்தையை. இந்த வார்த்தையை ஏன் சொல்றான்னு எனக்கே புரியல. இந்த வார்த்தையை நீங்க சொல்றாலும் என்ன நடக்க போகுது உங்களுக்கு? ஒண்ணும் நடக்க போகுது இல்லை. மீண்டும் மீண்டும் அது எதுவும் சரியில்லைன்னு அதுக்குள்ளே நீ நடக்க போற. அதை தான் அந்த வார்த்தை பண்ண போகுது. அப்ப அந்த வார்த்தையை தூக்கி ஓரம் போடுங்க, நான் மாற்றமானு நினைங்க, அப்ப அது கட்டாயம் மாறும். ஏன்னா இங்க மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அந்த மாற்றம்ன்றது வேணுன்றதுக்கோசரம் நம்ம எல்லா செயலுமே செய்யணும். இல்லை நீ மாறி இதுல பிறந்த குழந்தையா இருந்திருப்ப, உண்மைதான்.
கண்டிப்பா.
இல்ல நீ பிறக்காம இருந்திருப்ப, இல்ல பிறந்தவன குழந்தையா இருந்திருப்ப, இல்ல குழந்தையோட வாழ்ந்தே ஒரு 16 வயசா இருந்திருப்ப, இல்ல ஒரு 25 வயசா இருந்திருப்ப. ஏன் வயசாகி முதுமையாகி கிழவனாகி செத்து ஏன் போறீங்க? மாற்றம்ன்றது வந்துனே தான் இருக்கும். அந்த மாற்றம் ரொம்ப அவசியம். அது யாருனாலும் நிறுத்த முடியாது. சொல்லி கொடுத்தா நீ நேத்து பேசின மாதிரி இன்னைக்கு பேச மாட்டேன், இன்னைக்கு பேசின மாதிரி நாளைக்கு நீ இருக்க மாட்டேன்.
எல்லாமே மாறும். இப்ப இது எல்லாமே மாறணும், அதே போல உன் குணங்களும் மாறணுன்றது தான் உண்மை. அந்த குணங்களை நீ மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டா உன்னோட மாற்றங்கள் சூப்பரா இருக்கும். என் குணங்களை நீ மாத்திக்க மாட்ட அப்படின்னா அந்த ஆமா அது அப்படியே இருக்கும்.
அப்படிதான் இருக்கணும்.
ஏன்னா குணங்களுக்கு மாத்திக்கணுமா மாத்தக்கூடாதுன்ற தன்மையை கொடுக்க வேண்டியது நீ. அதுதான் உனக்குள்ள இருக்கிற திரை. அந்த திரையை நீங்கன்னா நீ ஆசைப்படணும், என் குணங்கள் போய் சரியான குணங்கள் வரணும்னு ஆசைப்பட்டா உனக்குள்ள என்னென்ன பழக்கம் அந்த பழக்கத்தை நீ ஓரம் தள்ளா மட்டும் அந்த குணங்கள் மாறும். நான் அதை நான் மாத்த மாட்டேன், என் குணத்தை நான் ஏன் மாத்திக்கணும், எனக்கு ஏன், எனக்குன்னு ஒண்ணு இல்லையா, எனக்குன்னு இந்த ஒரு வார்த்தை ஒண்ணும் பண்ணாது. உன்னை எப்படி இருக்கிற அப்படியே இருக்க வச்சு அதை பத்தி சிந்திக்க வச்சு அதை பத்தி உபாசனம் பண்ணி போக வைக்கும். இதனாலதான் இந்த இடம் இப்படியே இருக்குது. எது வந்து எதுவுமே மாறாம இன்னும் இவ்வளவு கடினத்திலையும் இவ்வளவு வழியில நம்ம அவஸ்தைப்படுறோம்னா இதுக்கு ஒரே காரணம் இதுதான்.
உண்மைங்க.
நான் தான் சொல்லுவேன், பூட்டுன்னு ஒண்ணு சாவின்னு ஒண்ணு இருக்கும். ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆமா.
இங்க எல்லாரும் என்னன்னா ஒரே விஷயம் தான். நீ பூட்டுன்னு நானும் பூட்டு, இந்த எண்ணம் இருக்குது. நீ சாவினா நானும் தான் சாவி, நான் உன்னோட சாவி. இந்த எண்ணம் ஒண்ணும் பண்ணாது. உன்னை திறக்கிறதுக்கான சொல்ல இல்லாம போயிடும். ரெண்டு சாவி வச்சு திறக்க முடியாது, ரெண்டு பூட்டை வச்சு திறக்க முடியாது.
கண்டிப்பா.
அதனாலதான் இது வரைக்கும் திறக்கவே முடியல. சொல்லாரு வல்லார் போடுற ஆதியில போட்டான் ஒருத்தன் பூட்டை, அந்த பூட்டை திறந்த பாடு இல்லை, திறக்க முடியாது. ஏன்னா எல்லாம் பூட்டே போட்டுக்கிறீங்க, இல்ல எல்லாம் சாவியாவே இருக்கிறேன்றீங்க. ஒருத்தன் சாவியாவும் ஒருத்தன் பூட்டாவும் மாறினா மட்டும்தான் இதுக்கு தீர்வு. ஆனா சாவியும் பூட்டுன்றதும் ஒரு ஒரு மனிதனுக்குள்ள இருக்குது. அவனுக்குள்ளேயே சாவி இருக்குது, அவங்களே பூட்டு இருக்குது. அந்த சாவியும் பூட்டையும் அவன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா முன்னொரு பர்சனு கிட்ட ஒண்ணு நீ சாவியா மாறு, இல்லை நீ பூட்டா மாறு. இந்த ரெண்டு விஷயத்துல எதனா ஒண்ணு நீங்க பண்ணீங்கன்னா இதுதான் உங்க திரை விளக்குறதுக்கான ஒரு மெயினான விஷயம்.
நிச்சயமா.
இது மூலமான விஷயம். இது இதை நான் உணர்ந்ததெல்லாம் சொல்றேன். நீங்க அப்படி போனீங்கன்னா தான் பண்ண முடியும். ஏன்னா இந்த உலகத்தின் ஏக்கமே ஏற்றத்தாழ்வுல தான் இருக்குது, அசைவுல தான் இருக்குது, நல்லது கெட்டதுல இருக்குது. அப்படி இருக்கும் போது ஒண்ணு உயர்வாகவும் ஒண்ணு தாழ்வா தான் இருக்கும். இங்க அந்த உயர்வு தாழ்வை ஏத்துக்கிற பக்குவத்துல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த பூட்டை திறந்துடலாம்.
கண்டிப்பாங்க.
அதனால சொன்ன ஒண்ணு மேலேயே ஒண்ணு கீழே வச்சுங்க. யாரு கீழே இருக்க முடியுமோ சூஸ் பண்ணுங்க. அந்த கீழே இருக்கிறவரே மூலமா இருப்பாரு. அந்த கீழே இருக்கிறவர் சூஸ் பண்ணி மேல ஒண்ணு உருவாக்குறாருன்னா அதுவும் மூலமா இருக்கும். ஆக மொத்தத்துல ரெண்டுமே ஒரே பொருளா ஆயிடும். அந்த ரெண்டு பொருளும் ஒரே பொருளா ஆகணும்னா ரெண்டு பேரும் பூட்டை திறக்கணும் அப்படின்னா ஒண்ணு கீழேயே ஒண்ணு மேலே இருக்கிற அளவுக்கு ஒரு பக்குவத்தை நீங்க கொண்டு வரணும். அந்த பக்குவம் எப்ப வரும்னா அன்புன்ற ஒண்ணுத்துக்குள்ள நீ போ, கட்டாயம் அந்த பக்குவம் எல்லாருக்குமே வரும்.
நிச்சயமாங்க.
அது இல்லாம உங்களுக்கு அந்த பக்குவம் வராது. எது ஆயினும் நான் நீ இப்ப சொன்னா இந்த கேள்வி தானா வரும். இதை நீங்க யாரும் மாத்த முடியாது. இந்த கேள்வி ஒரு பெரிய பிரமாதம் கிடையாது. இது ஈஸியா வந்துடும் எல்லாருக்கிட்டையும். இந்த கேள்வி வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. பேசின்னு சண்டை போட்டுன்னு நீ நானும் பேசின்னு போயினே இருக்கலாம். எந்த ஒரு அறிவு எந்த அனுபவத்தையும் நம்ம பெறது கஷ்டம். என்னைக்கு உன்னை உயர்வா நான் பார்ப்பேங்க, அதாங்க பெஸ்ட் நான் நினைப்பேன்னு என்னைக்கு நீ போறியோ அன்னைக்கே உனக்கான பிரச்சனை நீங்கிறதுக்காகவும் உனக்கான சூழல் மாறுறதுக்காகவும் நீ யாருன்ற புரிதலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிடும்.
நிச்சயம்.
திரை நீங்கிறதுன்றது இதுதான். நம்ம இந்த தன்மையை கொண்டுதான் நம்ம அதை அணுகணும். எப்பவுமே உன்னை உயர்வா ஒரு தாழ்வா வச்சுக்கோ. யாரு உயர்வா பார்க்க போற அதை உயர்வா மட்டுமே நீ பாரு. அவர் தான் அவரு கீழே நீ. ஆக முதல்ல குரு சிசியன் தான். ஒருத்தர் குருவாக்கு, நீ சிசியனா மாறு. நீ எப்பவுமே சிசியனா இருக்கிற எண்ணத்துல நீ இரு, அவர் குருவா நீ வை. இந்த எண்ணத்தை நீ உருவாக்கு. ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ளேயே நீ சாவியா இருக்கன்னா உனக்குள்ளேயே பூட்டுக்குது தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
நீ பூட்டாக்கிறனா உனக்குள்ளே சாவிக்குதுன்னு தெரிஞ்சிடும். உன்னை நீ ஈஸியா திறந்துக்கலாம். அதை திறக்கணும்னா உங்ககிட்ட வர வேண்டியது அன்பும் கருணையும் ஒருமையும் அடிப்பணிதல் எண்ணமும் எதுவாயினும் உன்னை குருவாவே நான் பாப்புன்ற எண்ணத்தை நீ எந்த அளவுக்கு நீ டீப்பா கொண்டு போறியோ ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ள இருக்கிற அந்த பூட்டை நீ தாராளமா திறந்தெல்லாம் போட்டு அதை திறந்துட்டா உன் திரை விலகி அனைத்துமே இங்க பட்டவர்த்தமா தெரியும்.
உண்மை.
அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுக்கான ஒரே பயணம் அன்பும் கருணையும் தயவும் ஒருமை குணமும் பிறர் வழியை உன் வழியா எண்ணுவதும். இதுல மூலமான ஒரு விஷயம் அடிப்பணிதல், ஏத்துக்கிறது.
அடிப்படை.
நான் அனைத்துக்கும் கீழே இருக்கிறன்ற எண்ணம் உனக்குள்ள உருவாகிறது ஒண்ணு இருக்கிறதுல மிகப்பெரிய கருணை. அதுதான் மூலமான அன்பு. ஏன்னா வள்ளல் பெருமாள் விஷயம் போட்டிருப்பாரு ஒரு வாசம், எந்த உயிருக்கு ஒருத்தர் யார் எந்த அளவுக்கு சேவகம் செய்யறாரோ அவர் திருவடியை ஏவல் செய்து சிந்தை மேலே விளையுதுன்னு போட்டிருப்பார். ஒரு உயிர் படுற துன்பத்தை யாரு பார்த்து பல பதிச்சு போய் அந்த துன்பத்தை நீக்கணும்னு ஆசைப்படுறானோ அவன் திருவடிக்கு ஏவல் செய்து அவன் திருவடியை தொட்டு எப்பா நீ கடவுள் தான் சொல்லணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோணுது. இதுதான் முழுமையான தன்மை. இது சொன்னதார் வள்ளலார். ஏன்னா கருணைக்குள்ள வலிமை அவ்வளவு பெருசு.
உண்மைங்க, உண்மை.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. இதுல கீழேயோ மேலேன்னு ஒரு பொருளே கிடையாது. ஆனா இந்த இடத்தை பொறுத்து இப்படிதான் இருக்குது. இங்க இப்படிதான் நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்க முடியும். இது இல்லாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது கஷ்டம். இந்த ஃபாலோ எதுக்கோசமா உங்களை மாற்றம் பண்ணிக்கிறதுக்கும் முழுமையான அறிவு பெறத்துக்கும் இந்த ஃபாலோ கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல செட்டிங்கா தான் இது கூடயே போய் தான் அதை நீ சரி பண்ணணும். இதை விட்டுட்டு நீ விலகிட்டு நான் சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது ஆவறது கஷ்டம்.
உண்மைங்க.
அதனாலதான் நீங்க அன்புன்றது ஒண்ணுக்குள்ள போனா அடிப்பணிகள் வந்துடும். அந்த அடிப்பணியில் தான் அன்போட உச்சமே. அந்த அன்போட உச்சத்தை நீ தொடணும்னா உங்ககிட்ட அடிப்பணிகள் இருக்கணும். பயம் பூஜ்யமா இருக்கணும். அந்த பயம்னா நான் எப்படி ஆடணும் அப்படி ஆடணும் ஆகணும். அந்த பயம் உனக்கு இருக்க இருக்காது.
ஒரு முழுமையான அன்பு இருக்கும் போது இருக்காது.
ஒரு யாரை பார்த்தாலும் நீங்க எப்படி செய்யலாம், எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், என்ன பண்ணலாம், அவர் என்ன சொன்னாங்க, அப்படியே அந்த ஒரு பயத்திலேயே அவங்களுக்கோசம் எல்லாமே நீ பண்ணினே இருப்ப. இதுதான் அன்போட வெளிப்பாடு. பயம் இருக்கும், அன்பு அதீதமா இருக்கும். அவங்கள நீங்க எதனா ஒண்ணு செய்யறதுக்கோ சொல்றதுக்கோ எல்லாத்துக்குமே போவ, ஆனா ஒரு பயத்தோடய போவ. இந்த பயம் என்னன்னா அடிப்பணிதல். அன்பு உங்ககிட்ட இருக்குது, அடிப்பணிதல் உங்ககிட்ட இருக்குது. அப்ப என்ன ஆகும்னா அவன மூலத்துக்கு அது கொண்டு போயிடும். நீ ஏன் மூலமா இருக்கிற, நீ அனைத்துமாகிற, இருந்தாலும் நீ அவன்கிட்ட அடிப்பணிகிற. நான் அந்த மாதிரி பண்ணது உண்டு நிறைய நாள். நீ இன்னைக்கு வரைக்கும் நான் பண்ணிருக்கிறேன்னா இதுதான் உண்மை. ஏன்னா இந்த செயலை செய்யும் போது எனக்கு தான் தெரியும்.
சிறப்புங்க.
இதை செய்யறதுனாலே என்னோட தன்மை தரம் குறையாம நான் அதை அப்படியே ஃபாலோ ஆகிறதுக்கும் உருவாக்கினே போகும். யாரை பார்த்தா கொஞ்சம் யோசனை பண்ணி என்ன நினைப்பாங்க. ஆனா நான் சொன்னா கேட்பாங்களே தெரியும், பண்ணுவாங்கன்னு தெரியும். இருந்தாலும் அந்த ஒரு இது இருக்கணும். ஏன்னா அந்த அன்புக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதுக்கான மூல சாராம்சத்தை நான் கொடுத்தே ஆகணும். ஏன்னா யாராயினும் அன்பு சேரும் உங்க திருவடிக்கு நான் ஏவல் செய்ய போறேன். அப்ப அவங்களாம் தலை வணங்கி ஆகணும். அப்புறம் அது நான் பயந்தே ஆகணும்.
நிச்சயமா.
இந்த பயமே மிகப்பெரிய சிறப்பு. இதுதான் மூலமான அறிவு. இந்த அறிவை பெற்றால் நீங்க ஒரு ஒருத்தருமே அனைத்துன்ற தன்மை 100% உணர்ந்து உலக உயிர்ல நித்தியமான பேருமை நிலைக்கு நம்ம கட்டாயம் கொண்டு போக முடியும். பிறர் வழியை நம் வழியா எண்ணுவதே சாதனையா கொள்ளும் போது.
மிக்க நன்றிங்க. ரொம்ப அற்புதமா சொல்றீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.